கண்ணீரில் கடவுளின் தேசம் கேரளா. வயநாடுல இப்போ 2 நாளைக்கு முன்னாடி வந்து நிலச்சரிவு ஏற்பட்டு நிறைய பேர் வந்து பூமிக்கடியில் போயிருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து மழை பெய்யறதுனால மீட்பு பணி வந்து தொய்வாக இருக்குது. அங்கே உள்ள மக்கள் வந்து உறவினர்களை தேடும் பணியில் இருக்காங்க. நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து எரியூட்ட கூட இடம் இல்லாத ஒரு சூழலில் நிறையா சுடுகாடுகள் அங்கே வந்து உருவாகிக்கிட்டு இருக்கு. மக்கள் வந்து அதாவது கடவுளோட பூமி கேரளா அப்படின்னு சொல்கிறோம். கேரளாவில் அடிக்கடி தொடர்ந்து இது மாதிரி விஷயங்கள் நடந்து வருது. எதனால் நடக்குது அப்படிங்கிற சில விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கேரளாவில் எல்லாமே வந்து முழுவதும் ஒரு 75% மேலே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே தான் வந்து எல்லாமே ரோடு வீடு எல்லாமே இருக்கும். தரமான முறையில் வந்து வீடு கட்டியிருந்தாங்க அப்படின்னா வந்து அந்த மாதிரி சேதாரம் மேக்சிமம் ஆயிருக்காது. எந்த முறையில் வீடு கட்டியிருந்தாங்க அப்படிங்கிறது தெரியலை. இருந்தாலும் இயற்கையோட சீற்றத்துக்கு மனிதரால் எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு வந்து சேதாரம் ஆயிருக்கு. இது வரைக்கும் வந்து ஒரு நூற்றுக்கணக்கான பேர் வந்து இறந்த நிலையில் இன்னும் வந்து ஆயிரக்கணக்கான பேரை காணலை தேடிக்கிட்டு இருக்காங்க. 300க்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து தரை மட்டமாக ஆயிருக்கு. இதிலிருந்து மீண்டு அந்த vayanadu அப்புறம் மேப்பாடி இந்த கிராம மக்கள் மீண்டு வருவார்களா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நிச்சயம் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. வரலாறு காணாத வெள்ளத்தின் காரணமாக அங்கு வந்து சேரும் சகதியுமாக இருப்பதால் மீட்பு பணிகள் வந்து ரொம்ப மெதுவாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. mundakai எனும் பகுதியில் வந்து 50க்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து ஒரே இடத்துல வந்து தரைமட்டமாக பூமிக்கடியில் போயிருக்கு. அப்போ 50 வீடுகளில் எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க அப்படிங்கிறது இன்னும் வந்து சரியான கணக்கு தெரியல. இது வரைக்கும் காலையில் 9 மணி நிலவரப்படி வந்து 162 பேர் வந்து இப்போ வரைக்கும் உயிர் இழந்திருக்காங்க. இன்னும் வந்து மதியத்துக்கு மேலே வந்து இன்னும் எவ்வளோ பேர் வருவாங்க, எவ்வளோ பேர் இன்னும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி மோப்ப நாய் உதவியோட தேடிக்கிட்டு இருக்காங்க. கேரளாவில் தொடர்ந்து இது மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கிறதுனால இனி வரக்கூடிய காலகட்டம் இது மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரோடுகள், சாலைகள், அப்புறம் வந்து வீடுகள் சரியான முறையில் மேற்கொண்டு வீடுகளை வந்து கட்ட சொல்லணும். ரோடுகளும் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து எங்கெங்கே நிலச்சரிவு ஏற்படுதுன்னு சொல்லி ஆராய்ந்து மாற்று வழிப்பாதையை வந்து திரும்ப கேரளா அரசு செய்தாங்க அப்படின்னா நல்லது. நிறைய பேர் வந்து உதவி செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா வந்து நிச்சயமாக வந்து இது மாதிரியான ஒரு சம்பவத்தில் நீங்கள் வந்து உதவிகள் நேரடியாகவும் செய்யலாம். நீங்கள் வந்து யார் உதவி தன்னார்வலர்கள் வந்து உதவி செய்யும்போது அவங்களுக்கு நீங்கள் பணமாகவோ சாப்பாடாகவோ பொருளாகவோ நிச்சயமாக இது மாதிரி கொடுத்து உதவுங்க. ஏன்னா நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க நிறையா உதவிகள் நமக்கு செஞ்சது ஞாபகம் இருக்கிறது.
பொதுக்கள் எனும் இடத்தில் வந்து அந்த ஆற்றில் பொதுக்கள் எனும் ஆறு பகுதியில் வந்து சடலங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா வந்து அறிக்கை விட்டுருக்காங்க. அதே மாதிரி சாலி ஆற்றில் வந்து காலையிலேருந்து பிணங்கள் வந்து அப்படியே குமிஞ்ச வந்துக்கிட்டே இருக்குதான் வந்து. அப்போது எவ்வளோ பேர் இறந்துருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு கணக்கு கூட வந்து அரசால் கூட எடுக்க முடியாத ஒரு சூழல் தான் இன்றைக்கி நிலவுது. தமிழகத்திலிருந்தும் Kerala வுக்கு நிறையா சுற்றுலா பயணிகள் வந்து நிறையா பேர் போயிருக்காங்க. அவங்களோட எண்ணிக்கையும் எத்தனை பேர் போயிருக்காங்க அப்படிங்கிற நிலவரமும் இன்னும் சரிவர தெரியலை. கடவுளோட பூமி கேரளா. இனிமேல் இது மாதிரி சம்பவம் வந்து நடக்காமல் இருக்க எல்லோரும் இறைவனை வேண்டிக் கொள்வோம். இந்த வீடியோ வந்து அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறத அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும். மனித வாழ்க்கை எப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாது. இது ஒரு செகண்டில் அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. 2 நாளைக்கு முன்னாடி இப்படி ஒரு சம்பவம், மழை இவ்வளோ பெரிய மழை வரும், ஒரு வாரமாக பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது, இவ்வளோ பேர் இறப்போம் அப்படின்னு சொல்லி யாரும் நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. பிறக்கும் பொழுதே வந்து இறப்பு தீர்மானிக்கப்பட்டதாக இருந்தாலும், ஆனால் வந்து இவ்வளோ பெரிய இழப்பு வந்து ஏற்படக்கூடாது. கடவுளோட பூமி இனிமேல் வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் சார்பாக வந்து எல்லோருக்கும் வந்து ஒரு இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.